அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்கலாம் அப்படின்னு. முகமது பின் துக்ளக் சோ அவர்கள் இந்த பேர்ல ஒரு நாடகம் எழுதியிருக்காரு, சினிமாவும் எடுத்திருக்காரு. அந்த பேர்ல ஒரு ராஜா இருந்திருக்காரு. அப்போ வந்து டெல்லி தலைநகரமாக இருந்திருக்கின்றது. ஒருவேளை டெல்லி கன்ஜஸ்டட் ஆயிடுச்சுன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, தலைநகரத்தை நான் மாற்றுகிறேன் அப்படின்ட்டு தௌலதாபாத்னு நினைக்கிறேன், ரொம்ப தூரத்துல இருக்கிற இன்னொரு ஒரு ஊர், அங்கதான் இனிமே புதிய தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்போ அந்த அரண்மனை அரசாங்க ஊழியர்கள், அந்த ஊர்ல இருக்க பொதுமக்கள், இவங்கெல்லாம் வந்து புதிய தலைநகரத்தை நோக்கி நடைப்பயணம் போகின்றார்கள். அதுல வசதி இருக்கவங்க குதிரையில இல்ல வண்டியில கழுதையில அப்படி போறாங்க. வசதி இல்லாதவர்கள் தான் நடைப்பயணமாகத்தான் போக வேண்டும். ஏன்னா அந்த காலத்துல வந்து லாங் டிஸ்டன்ஸ் பஸ்ஸோ இல்ல வந்து ஆம்னி பஸ்களோ அந்த வசதி எல்லாம் கிடையாது பாத்துக்கிடுங்க. அப்படி போயிட்டே இருக்காங்க. திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரு அபவுட் டேன், இல்ல இல்ல டெல்லியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டாருங்க. இப்ப பாதி தூரம் முக்காவாசி தூரம் போனவங்க எல்லாம் மறுபடியும் டெல்லிக்கு திரும்பி வர வேண்டியதாகி விட்டது. இது இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது. புதின் அவர்களே பேட்டி ஆரம்பிக்கும் போது இந்த வரலாற்று நிகழ்வுகளை குறிப்பிட்டு பேசிதான் ஆரம்பிச்சாரு. அதனால நாமளும் அப்படி செய்யலாமே அப்படின்னு நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க. அடுத்தது இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. எனக்கு வந்து இந்த ராஜ்யசபா எம்பி பதவி மேல் ஆசையே கிடையாது. இந்த ராஜ்யசபா எம்பி நாமினேஷனோ இல்ல வந்து பாராளுமன்ற தேர்தலில் யாராவது எனக்கு சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலோ இல்ல வந்து சட்டமன்ற தேர்தல் சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலுமோ நிச்சயமாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த பத்திரிகைகள், ஊடகங்கள், இதுல இருக்கவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் சார்பாக தேர்தலில் குதிப்பது அப்படின்றதை தவிர்க்க வேண்டும். இதுதான் வந்து என்னுடைய கொள்கை. யார் உனக்கு கொடுக்குறேன்றாங்க இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு போட்டுனுக்கிற அப்படின்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. சகரிகா கோஸ் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர், ஆமா பத்திரிகையாளர் தான், ராஜ்தீப் சர்தேசாய் ஞாபகம் இருக்கா? ஹைதராபாத்ல வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி அவதூறாக ஒரு செய்தி வெளியிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கெல்லாம் வந்த பிறகு நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்லாம் ஆர்கியூ பண்ணி கடைசியில வேற வழி இல்லாம பல வருடங்கள் கழித்து மன்னிப்பு கேட்டார். ஆனா அன்னைக்கு அவர் அள்ளி தெளித்த அவதூறு தான் வந்து பெரிய அளவுல மக்கள் மனசுல நின்றதே தவிர அந்த மன்னிப்பு, பல வருடங்கள் கழித்து கேட்ட மன்னிப்பு எத்தனை பேரை போய் ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு தெரியல. அவருடைய மனைவி தான் வந்து சகரிகா கோஸ். அவங்களுக்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் ராஜ்யசபா எம்பி அந்த பதவி வழங்கப்படவிருக்கின்றது. ஏன்னா இப்போ வெஸ்ட் பெங்கால்ல அந்த ராஜ்யசபா எம்பி பதவி வேக்கண்ட் ஆகுதுங்க. அதுல இவங்களை நிறுத்த போறாங்க திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில். இவங்க தான் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் முதல்ல சொன்ன பாருங்க அறிவிப்பு, அதையெல்லாம் அவங்க கருத்துக்களா சொல்லி இருந்தார்கள்.
அதான் நானும் யோசிச்சேன், நாமளும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்ல ஒரு ஆறு வருஷம் கழிச்சு கூட யாராவது ஏ இவர் வந்து எனக்கு பதவி மேல ஆசையே இல்லைன்னு சொல்லிக்கிறார்ப்பா, அதனால இவருக்கு பதவி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் வராதா? அதனால தான் அரசியல்வாதிகளுக்கு தான் வந்து கொள்கைன்றது கிடையாது, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா பத்திரிகையாளர்களுடைய லட்சணமும் இப்படித்தான் இருக்கின்றது. இவங்க தான் வந்து பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இதையெல்லாம் நாங்கள் வந்து தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த அறிவிப்பை நான் வெளியிட்டேன் நண்பர்களே. சரி, இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போலாம். தேர்தல் வந்து சூடு பிடித்துள்ளது. ஒவ்வொரு கூட்டணியிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ரொம்ப மும்முரமா நடந்து வருகின்றது. இது நாம எதிர்பார்த்த மாதிரியே நாம ஆசைப்பட்ட மாதிரியே விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து நாலு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வந்து மூணு தனி தொகுதிகளும் ஒண்ணு வந்து பொது தொகுதியும் வேணும் அப்படின்னு கேட்க போறதா அண்ணன் திருமா அவர்கள் பேசியிருக்காருங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கின்றது. பட் எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்றது இனிமேதான் தெரியும். அதுவும் வந்து தனி சின்னமா இல்ல வந்து உதயசூரியன் சின்னமா அப்படின்றது இனிமேதான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்க வளமுடன். இதுல தேமுதிக பொதுச் செயலாளரா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அதை பாருங்க, நாங்க சொல்ற நியூஸை நீங்க கரெக்டா போடுங்க, நான் என்ன சொன்ன நீங்க என்ன போட்டுக்கிறீங்க, மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினோம், அவங்க சொன்ன கருத்து இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் ஒண்ணு அதிமுக அணி, இல்லைன்னா திமுக அணி, இல்லாட்டா பாஜக அணி, இல்லாட்டா தனித்து நிற்பது, இந்த நாலு ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து தனித்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கூட்டணி அப்படின்னு சொன்னா அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டியிட்ட மாதிரி பதினாலு தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி இப்படி கொடுக்கின்ற அணியுடன் தான் கூட்டணின்னு சொன்னாங்க. இது மாவட்ட செயலாளர்கள் கருத்து அப்படின்னு தான் நான் சொன்னனே தவிர எனது கருத்தோ கட்சியின் கருத்தோ கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதுல நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறது கட்சியில பெரும்பான்மையான கருத்து என்னவாக இருக்கின்றது அதை தெரிஞ்சுக்கின்னு அதன்படி நடக்க வேண்டியது இருக்குதானே. அப்ப மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஆனா தலைவர் இல்ல பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரே ஒருவர் அவர் வந்து இதெல்லாம் வேணாம் இப்படித்தான் அப்படின்னா அதை ஏத்துக்கின்னு போனோம்னா இதுதான் ஜனநாயகமா? அப்புறம் எதுக்கு நீங்க இத்தனை பேரை கூட்டி வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? அதுலயும் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் அப்படின்றது சுத்தமா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கொள்கையும் எதுவுமே கிடையாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. யார் எங்களுக்கு அதிக சீட்டுகள் கொடுப்பாங்களோ அவங்களோட தான் கூட்டணி. அது வரைக்கும் ரொம்ப பிராங்கா ஓப்பனா சொல்லியிருக்காங்க. பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது. சரி, இப்ப மெயின் மேட்டருக்கு வருவோம். இன்றைய நிலைமையில பாத்தீங்கன்னா அந்த பக்கம் திமுக கூட்டணி அப்படின்றது அப்படியே வலுவாக இருக்கின்றது. யாரும் இந்த பக்கம் வரா மாதிரி தெரியல. இந்த பக்கம் அதிமுக கூட்டணியில வந்து பெரிய மாற்றம் ஒண்ணும் இல்லை. எஸ்டிபிஐ, அதுக்கப்புறம் அந்த புரட்சி பாரதம், இந்த இரண்டு கட்சிகள் தான் இருக்கா மாதிரி இருக்குது. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் பத்து நாள்ல பாருங்க அந்த பக்கம் யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யார் வராங்கன்னு தெரியும் அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, பாஜக தனியா நிக்க போறாங்க, அவங்க ஒரு சில சிறிய கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைக்க போகின்றார்கள். ஆனா அந்த பாஜக கூட்டணியால என்ன பெருசா சாதிக்க முடியும், நோட்டாவை தாண்ட முடியுமா? இப்படித்தான் நிறைய பேர் வந்து விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றனர். ஆன் the other hand AIADMK பாருங்க, இது வந்து தமிழகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, இதுதான் வந்து பெருசா சாதிக்க போகுது அப்படின்னு. சரி, முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்ப எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கின்றது, செல்வாக்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் முன்வைக்கிற ஒரு வாதம் பாருங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து நைன்டி சிக்ஸ்ல நாலு சீட்ல தான் ஜெயிச்சாங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் எழுபத்தைந்து, அந்த கூட்டணி எழுபத்தஞ்சு இடம்ல ஜெயிக்கிறாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா அப்படின்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது அதிமுக ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு நின்றாங்க, இதுதான் நான் சொல்வேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் எடுத்துக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எடுத்துக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக அணிக்கும் இந்த பக்கம் என்டிஏ, அந்த அதிமுக தலைமையிலான என்டிஏக்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் வந்து ஹியூஜ் டபுள் டிஜிட். ஆனா சட்டமன்ற தேர்தல்ல அப்படியே சுருங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு சதவிகிதம் தான் வித்தியாசம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த கூட்டணிகளுக்கான வித்தியாசம் அப்படின்றது. ஆனா பாராளுமன்ற தேர்தலில் இவ்வளவு டிஃபரன்ஸ் இருந்தாலுமே சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் அப்படின்னு வரும்போது எத்தனை சீட்ல ஜெயிச்சா ஆட்சி வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியுமோ அதுக்கேற்ற சீட்டுல ஜெயிச்சு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். அந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்த ஹியூஜ் டிஃபரன்ஸ் சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பிரதிபலிக்கவில்லை. அப்போ அவருடைய ஆட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் ஏன் இந்த ஒரு ஆறு பர்சன்ட் வித்தியாசத்துல தோத்து போனார் அப்படின்னா அதுதான் லேக் ஆஃப் கரிஸ்மா. அந்த இடத்துல ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தார் அப்படின்னா நிச்சயமாக மூன்றாவது முறையும் அதிமுக தான் ஜெயித்திருக்கும், ஆட்சியை பிடித்திருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் நான் சொன்னேன், லேக் ஆஃப் கரிஸ்மா அப்படின்றதுதான் ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு நின்றாங்க அப்படின்னு. சீஃப் மினிஸ்டரா இருந்த வரைக்கும் எடப்பாடியார் அவர்களுடைய administration better than the present administration நான் சொல்வேன். அதே மாதிரி அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக அவர்களுடைய performance as opposition party was much much better than இன்றைக்கு இருக்கின்ற அதிமுகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆஸ் அப்போசிஷன் பார்ட்டி. ஆனா அன்றைக்கு அவர்கள் முன்னெடுத்த போராட்டங்கள், கோஷங்கள் இதெல்லாம் வந்து அந்த கூட்டணிக்கு நன்மையாக இருந்ததே தவிர அதெல்லாம் மக்களுக்கு நன்மையாக இருந்ததா அப்படின்லாம் எனக்கு கேட்கக்கூடாது. ஏன்னா அன்றைக்கு வந்து சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இன்னைக்கு அதை பத்திலாம் கேட்கக்கூடாது. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்கள் அந்த வாக்கு சதவீதத்தை எடுத்துக்கிறதா, இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் அந்த வாக்கு சதவீதத்தை எடுத்துக்கிறதா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்தலுமே அன்னைக்கு நடக்கிற டி டுவெண்ட்டின்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒன் டே மேட்ச்னு வச்சுக்கோங்க, இல்ல டெஸ்ட் மேட்ச்னு கூட வச்சுக்கோங்க, பழைய மேட்சுகள்ல எடுத்த ஸ்கோர் எல்லாம் இதுல ஒன்னுத்துக்கும் வேலைக்கு ஆகாது. அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா என்ன அடிக்கிறீங்களோ அது மட்டும்தான். ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோர் ஓட் பேங்க், இதுதான் அவர்களுடைய அசைக்க முடியாத ஓட் பேங்க் அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கின்றது. ஸோ அதிலிருந்து தான் கணக்கை துவக்க வேண்டும். இப்போ சிக்கல் எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பக்கம் திமுக கூட்டணி இது வரைக்கும் பாத்தீங்கன்னா விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாம் கூட இருக்காங்க. ஸோ அந்த கூட்டணி பலத்தை வைத்து பார்க்கும்பொழுது அவர்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது அதிமுக கூட்டணியை விட அதிகமாகத்தான் இருக்கின்றது ஆன் பேப்பர். அதிமுகல பாத்தீங்கன்னா இப்போதைக்கு எஸ்டிபிஐ, புதிய புரட்சி பாரதம் இவங்க தான் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்றது குறைவாகத்தான் இருக்கின்றது. ஸோ அப்ப வெற்றி தோல்வியை யார் தீர்மானிப்பது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் அவங்க தான் வந்து எந்த பக்கம் அதிகமாக வாக்குகளை செலுத்துகிறார்களோ அந்த அணி தான் ஜெயிக்கின்றது அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். For the sake of argument let us assume PMK, தேமுதிக ரெண்டுமே அதிமுக கூட்டணியில் இருக்கின்றது அப்படின்னு வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அவங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருந்தாங்க. சரி, பாஜகவும் இருந்தார்கள். இப்ப பாஜகவும் நீங்க வெளில எடுத்துருங்க. அப்போ இவங்களுடைய அந்த கோர் ஓட் பேங்க் வச்சு பார்க்கும் போதும் பாத்தீங்கன்னா திமுகவை விட குறைவாகத்தான் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஃபேக்டர், நியூட்ரல் ஓட்டர்ஸை அதிமுகவால் இப்பொழுது கவர முடியுமா? அதுக்கு வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் வேணும். அங்கதான் வந்து இன்னைக்கு அதிமுக செயலிழந்து நிற்கின்றது அப்படின்னு நான் சொல்லுவேன். கட்சி வாக்காளர்கள் அவங்க இருக்காங்க, கட்சி தொண்டர்களை வந்து ரிஜுவனேட் பண்ணலாம், அவர்களுக்கு உத்வேகம் கொடுத்து வேலை செய்ய வைக்கலாம். ஆனால் அந்த நியூட்ரல் வாக்காளர்களை தன் பக்கம் எடுத்தால் மட்டும்தான் அதிமுக கூட்டணி ஜெயிக்க முடியும். பாமக, தேமுதிக ரெண்டுமே அவங்க பக்கம் போய் சேர்ந்தாலுமே. ஸோ அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்னும் போது நீங்க வந்து பாஜகவுக்கு ஒன்றரை பர்சன்ட் சொல்லுங்க, ரெண்டரை பர்சன்ட் சொல்லுங்க, அதை வந்து அதிமுகவுடன் சேர்க்க கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பாஜக எங்க பக்கம் இருந்ததுனால தான் மைனாரிட்டி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்றது அதிமுகவுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதனால தான் நாங்க அந்த கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டோம். இனிமே என்னைக்குமே ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான், இனிமே இந்த கேள்வியை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்ப பாஜகவை விட்டு வெளியேறி விட்டதால் இவங்க சொல்ற மாதிரி மைனாரிட்டி வாக்குகள் அப்படியே திமுக பக்கம் இருந்து அதிமுக பக்கம் வந்து விடுமா? இதுதான் பெரிய கேள்வி.
இன்னைக்கு களத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக பெரியதாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. அடுத்தது பாஜக தான் மறுபடியும் மத்தியில் ஆட்சி அமைக்க போகின்றது அப்படின்ற கருத்து தான் இன்னைக்கு ஊடகங்கள், சர்வேக்கள் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலையும் ரொம்பவே உறுதியாக இருக்கின்றது. அப்போ அவங்க என்ன நினைக்கலாம், இங்க திமுக முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது வரைக்கும் ஜெயிச்சா மட்டும்தான் ஸ்ட்ராங்கா பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்க முடியும். ஏங்க அதிமுக தான் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி மைனாரிட்டி வாக்குகள் கிடைக்கவில்லை, அதனால நாங்க வந்துட்டோம்னு சொல்றாங்க. அப்ப அவங்க ஒரு சக்தியா இருக்க முடியாதா அப்படின்னா, அதிமுக இன்றைக்கு மாநிலத்தில் ஆட்சியில் இல்லை. அப்போ மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி அதிமுக எதிர்கட்சியாகத்தான் இருக்க முடியும். ஆனால் திமுக மத்தியில எதிர்கட்சியாக இருக்கிறதோடு இல்லாம மாநிலத்துல ஆளுங்கட்சியாகவும் இருக்கின்றது. இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த சிஏஏ இதை வந்து நாங்கள் அமல்படுத்த விடமாட்டோம், தமிழகத்தில் நுழைய விடமாட்டோம் அப்படின்னு. எனக்கு புரியல. சிஏஏ அப்படின்றது வந்து இந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்க இருக்கிற ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். இப்படித்தான் நான் புரிஞ்சுன்னுக்கிறேன். இந்த குடியுரிமை அப்படின்றது மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன். மாநில அரசாங்கத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிந்தவர்கள் யாராவது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேங்க. அவ்வளவுதான் நம்மளுடைய லெவல். ஆனா இந்த சிஏஏனா என்ன அப்படின்றது பல பேருக்கு புரியாமலே இருக்கின்றது. அப்போ இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு திமுக உரக்க சொல்லும் போது, மாநிலத்திலையும் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கும் சக்தியாக இங்கு திமுக தான் இருக்கின்றது, இருக்க முடியும். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி. அதனால திமுக பக்கம் இருப்பதுதான் சரி அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கிற மைனாரிட்டிகள் நினைக்க மாட்டாங்களா? அதனால அதிமுக எதிர்பார்க்கிற மாதிரி பாஜக அணியை விட்டு வெளில வந்துட்டதுனாலேயே பெருவாரியான மைனாரிட்டி வாக்குகள் இந்த பக்கம் வந்துரும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து கனவுலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்வேன். Number one factor. இரண்டாவது முக்கியமான ஃபேக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் கூறும் ஒரு விஷயம். பாமக எந்த அணியில் இருக்கின்றதோ அந்த அணிக்கு பட்டியலின மக்களின் வாக்குகள் பெருவாரியாக போவதில்லை, அது வந்து நெகட்டிவ் ஆயிடுது, எதிர் அணிக்குத்தான் போகின்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க வந்து தமிழக சட்டமன்ற தேர்தல்கள் அந்த முடிவுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு அணியில எந்த ஒரு கட்சி பெருவாரியாக இந்த பட்டியலின மக்களுக்கான தனி தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஆட்சி அமைக்கின்றார்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுங்க. ஆனாலும் அவர்களுக்கான உரிய ரெப்ரசன்டேஷன் மந்திரி சபையில் கிடைக்கின்றதா அப்படின்னா, சாரி, இது வந்து கொஞ்சம் கஷ்டமான கேள்வியா தான் இருக்கின்றது. அதுலயும் கொடுக்கின்ற துறைகளும் பார்த்தீங்கன்னா முக்கியமான துறைகள் அப்படின்றத கொடுப்பது கிடையாது. அது சம்பந்தப்பட்டவர்கள் கேட்கணும், ஏன் கேட்கல அப்படின்றதும் எனக்கு தெரியல. இதுல வந்து ஏராளமான அரசியல் இருக்கின்றது. சரி, அது இருக்கட்டும். அப்போ பிஜேபியால எங்களுக்கு வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொன்னா, அப்ப பாமகவால் நெகட்டிவ் அப்படின்னு ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் கூறுவதும் சரிதானே? இதுல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பாமக விசிக ரெண்டு பேரும் வந்து இணைந்திருந்தார்கள். ஆனா இப்ப வந்து ரெண்டு பேரும் எதிரெதிர் அணியில தான் இருக்க முடியும், ஒரே அணியில் இருக்க முடியாது அப்படின்ற நிலைமை வந்துருச்சுங்க. அதுலயும் பாமக விசிக ரெண்டு கட்சிகளுமே பெருவாரியாக வட மாவட்டங்களில் தான் வந்து செல்வாக்கு இருக்கின்ற கட்சிகள். இதுவும் அதிமுகவுக்கு நெகட்டிவ் தானே. அடுத்தது இந்த கொங்கு மண்டலம், இதுதான் வந்து அதிமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் வந்து பெருவாரியாக ஜெயிக்கிறாங்க. ஆனா இப்போ annamalai அவர்கள் அந்த பகுதியிலிருந்து வந்தவர். அதே மாதிரி மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள், அவருக்கும் அந்த பகுதியில் செல்வாக்கு இருக்கின்றது. சார் அப்ப ஏன் சார் வந்து சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் தோத்தாங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. ஜெயலலிதா அவர்களே தோத்தாங்க. அதனால இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. ஒவ்வொரு எலெக்ஷனும் ஃப்ரெஷ் மேட்ச் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ கொங்கு பகுதியில் ஏற்கனவே பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கின்ற ஒரு பகுதி அப்படின்றது கொங்கு மண்டலம். annamalai அவர்கள் வருவதற்கு முன்னாடி இருந்தே அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப annamalai அவர்கள் வரவு அப்படின்றது ஒரு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கு. அப்போ அந்த பகுதிகளிலும் அதிமுகவின் வாக்கு, அவங்களுடைய தொண்டர்கள் கட்சிக்காரங்க வாக்குன்றதுல பெரிய வித்தியாசம் வரப்போறது கிடையாது. ஆனால் நியூட்ரல் ஓட்டர்ஸ் அவங்களுடைய வாக்குகள் அதிமுக பக்கம் போவது பெரிய அளவில் தடைபடும். அந்த வாக்குகள் எல்லாம் பாஜக பக்கம் போவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. அப்போ வட மாவட்டங்கள்னு எடுத்துக்கினா இந்த பக்கம் விசிகா அந்த கூட்டணியில் இருப்பது, பாமக இந்த கூட்டணியில் இருப்பது ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர் அப்படின்னா, கொங்கு மண்டலத்துல ஆல்ரெடி பாஜக வந்து ஸ்ட்ராங்கு, பிளஸ் இப்ப வந்து annamalai ஃபேக்டர் அப்படின்னும் போது அந்த இடத்திலும் பலம் இழக்கின்றது அதிமுக. அடுத்ததாக தென் மாவட்டங்கள், அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல பல காரணங்கள். அது மட்டும் இல்லாம அங்கேயும் வந்து பாஜக இப்போ சுறுசுறுப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. சார் பெருசா அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்களான்னா நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனால் அதிமுக பக்கம் போகக்கூடிய நியூட்ரல் ஓட்டர்ஸ் அதை தடுக்கக்கூடிய சக்தியாக பாஜக அங்கு மாறிக்கொண்டு வருகின்றது. சென்னை கேட்கவே வேணாம், இது வந்து திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் எல்லாம் கரெக்டு தான், ஆனா திமுக ஆட்சி இந்த கிட்டத்தட்ட மூணு வருஷம் வச்சுக்கலாம் தேர்தல் வரும்போது, இந்த மூன்று வருட திமுக ஆட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி வந்து உள்ளது மக்களுக்கு. சோ இதையெல்லாம் வந்து யார் அறுவடை செய்ய போகிறார்கள் அப்படின்னா, இதுதான் நான் சொன்னேன், கட்சி ஓட்டுன்றது அப்படியே தான் இருக்கும். நியூட்ரல் ஓட்டர்ஸ் அவங்க யார் பக்கம் போறாங்க அப்படின்றது, அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸை கவரக்கூடிய சக்தியாக இன்னும் எடப்பாடியார் அவர்கள் இல்லை. அதை வந்து பாஜக அறுவடை செய்ய போகின்றது. So in that scenario பாஜக ஆன் இட்ஸ் ஓன் வந்து பாருங்க, அவங்க வந்து இத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் அதிமுக தோற்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்க போகின்றது. அதனாலதான் அன்னைக்கு இந்த பேசு தமிழா பேட்டியில நான் சொல்லியிருந்தேன், it's going to be eliminator match அப்படின்னு. ஐபிஎல் பாக்குறவங்களுக்கு தெரியும், ஃபைனலுக்கு முன்னாடி எலிமினேட்டர்னு ஒரு மேட்ச் நடக்கும். அதுல ஜெயிக்கிறவங்க தான் ஃபைனலுக்கு போவாங்க. இங்க இரண்டு கட்சிகள் தான் இருக்க முடியும். அதுல ஒண்ணு பாஜக, இன்னொன்னு யாரு அப்படின்றதுதான் கேள்வி. சார், ஒண்ணு பாஜக அப்படின்னு நீங்க சொல்றதாலேயோ இல்ல பாஜக நாங்க தான் அந்த கட்சின்னு சொல்றதாலேயோ அது நடைமுறை சாத்தியமாகி விடுமா அப்படின்னு. ஆனா இந்த கணக்குகளை எல்லாம் போட்டு பாருங்க. இந்த தேர்தல்ல, பாராளுமன்ற தேர்தல்ல அதிமுக குறைந்தபட்சம் ஒரு பத்து இடத்துலயாவது ஜெயிக்கல அப்படின்னு சொன்னா அதுதான் எலிமினேட்டர் மேட்சோடைய முடிவாக இருக்க போகின்றது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒட்டு மொத்தமா களம் அப்படின்றது திமுக வர்சஸ் பாஜக இப்படித்தான் இருக்க போகின்றது. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க ஒரு கருத்து, திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்க பாஜக இருப்பதுதான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட். ஏன்னா இந்த விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து அணிமாற போவது சாத்தியம் இல்லை. அடுத்தது மைனாரிட்டிகள் அப்படின்றவங்க அந்த ஓட் பேங்க் அப்படின்றது சாலிடா டிஎம்கே பின்னாடியே இருக்கும். ஏன்னா அதிமுக இர்ரெலவெண்ட், அவங்களால சாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்தாச்சுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர்களால பெருசா சாதிக்க முடியல அப்படின்னு சொன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக வர்சஸ் டிஎம்கே அப்படின்னும் போது டிஎம்கேக்கு வந்து அருமையான சான்ஸ். சரி, இதை அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அது சரி, விலையில்லா ஆலோசனை. அது நம்ம அங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் அதுதான் நம்முடைய பாணி. அடுத்த பதிவுல பார்க்கலாம் வெள்ளிக்கிழமை அன்று. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.